நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு. இன்னையோட நம்ம makkacholam போட்டு அறுபத்தி ஓராவது நாள் ஆகுதுங்க. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தொம்பது நாள் பக்கத்தில் இருக்குது makkacholam அறுவடை பண்ணுறதுக்கு. ஆனால் அறுவடை பண்ணுவோமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் நேற்று அப்பா கூட வயலை சுற்றி கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சு. அதை பார்த்து முடிச்சுட்டு வரும்போது எல்லாமே இந்த மாதிரி ரெட்டை ரெட்டை இரண்டு ரெண்டு கருதுகளாக இருக்கிறத பார்த்துட்டு அப்பா ரொம்ப சந்தோஷப்பட்டார். அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. காட்டு பன்றி தொந்தரவு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது பண்ணிடலாம்னு வாங்கினோம். என்னடா கம்பு அங்கே இங்கே அடிச்சு வச்சிருக்குன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றுமே இல்லைங்க. கம் வயலை சுற்றி கம்பி வேலி போடுறதுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காக தான் சுற்றி கம்பி அடிச்சு வச்சுருக்கோம். எல்லா இடத்துலையுமே போட்டாச்சு. இன்னும் இந்த வயலுக்கு தெற்குப்புறம் உள்ள அந்த ஒரு ஓரமும் இந்த ஒரு ஓரமும் தான். இதை நேரம் கட்டி கொண்டாந்து இங்கே இதோட இணைச்சி விட்டோம்னா போதும், சுற்றி கம்பி வேலி ஆயிரும். இன்றைக்கி ஃபுல்லாக அந்த வேலை தான் நடக்கும். பெரும்பாலும் அறுவடை பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணலாம்னு இருக்கிறோங்க. பார்ப்போம் எந்த மாதிரிக்கு அது கை கொடுத்துக்குது அப்படிங்கிறது தெரியும். அது மாதிரிக்கு அந்த காட்டுப்பன்றி விரட்டுறதுக்கு இயற்கை வழியில் ஏதாச்சும் வழிகள் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.